ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் பார்க்கக்கூடியதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக். சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜோடைய டைரக்ஷனில் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய 137வது திரைப்படம் இப்போ உருவாகிட்டு இருக்கு. அந்த படத்தினுடைய பேர் தான் கூலின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அண்ட் அவருடைய பர்த்டேவை முன்னிட்டு இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனிருத் இசையில் வெளிவந்திருக்குது. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் டான்ஸ் ஆடக்கூடிய அந்த காட்சியெல்லாம் பயங்கரமான ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணியிருந்தது. சிக்கிட்டுன்ற பாடல் இப்போ ரிலீஸ் ஆகி யூடியூப்ல 5 மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்கில் இப்போ இருக்குது. பிரியங்கா சோப்ரா இப்போ ரீசெண்டாக நடந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஒன்றுத்தில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் அவங்க ஹஸ்பண்டோட கலந்துக்கும் போது எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பியூட்டிஃபுல்லான டியூப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய போ டைப்பில் ஸ்கல்ப்டட் ட்ரெஸ்ஸோட அண்ட் டேப்பர் லுக்கில் நிக் ஜோஸும் வந்திருந்தார். ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சாந்தி டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் மடோன் அஸ்வின் அவங்களுடைய டைரக்ஷனில் சியான் விக்ரமுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்துக்கு டெம்பரவரியாக ப்ரொடக்ஷன் நம்பர் 3ன்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் பெரிய பெரிய அப்டேட்ஸ்லாம் வர்றதுக்காக காத்துட்ருக்கு. அண்ட் இப்போதைக்கு இதை பற்றின ஒரு சின்ன போஸ்டராக வந்து ரிலீஸ் பண்ணி படக்குழுவினர் வந்து இன்னும் அப்கமிங்கில் இருக்கக்கூடிய ஸ்டார் காஸ்டிங் பற்றியும் உங்களுக்கு வந்து விரைவில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அபர்ணா பாலமுரளி இப்போ ரீசெண்டாக சல்வார் சூட் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மீனாட்சி அம்மன் மூவிஸ்னுடைய தயாரிப்பில் சங்கர் தயால் அவங்களுடைய டைரக்ஷனில் யோகி பாபு அவங்க முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டீசரை சோஷியல் மீடியாவில் இப்போ ரீசெண்டாக, அதாவது நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. கார்த்தி தான் வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருந்தாரு. அது இப்போ செம வைரலாக போயிட்டுருக்குது. சிவாங்கி ஷிம்மரி ஒர்க்கில் இருக்கிற லெஹங்காவை எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
விஜய் கம்பைன்ஸ் மற்றும் சுமித் ஆர்ட்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் ஓப்பன் தியேட்டர் வெளியிடக்கூடிய திரைப்படம் தான் வந்து படைத்தலைவன். அண்ட் இந்த திரைப்படத்தை யு அன்பு அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இசைஞானி இளையராஜா அவங்களுடைய இசையில் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சண்முக பாண்டி மற்றும் சரத்குமார் அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலரை இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதை வந்து சோஷியல் மீடியாவில் மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர்கள் ரிவீல் பண்ணியிருந்தார். ஸோ அது வந்து இப்போ செம வைரலாக போயிட்டுருக்குது. எமி ஜாக்சன் அவங்களுடைய ப்ரெக்னென்சி ஸ்கேன் பண்ணும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான அந்த ஃபோட்டோஸ் அண்ட் அவங்க எடுத்துக்கிட்ட கேஷுவல் வாக் ஃபோட்டோஸ்லாம் தான் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் பாராட்டும் கவிஞ்சிக்கிட்டு இருக்குது. RS Entertainment மற்றும் தி கிராஸ் ரூட் கம்பெனியுடைய தயாரிப்பில் வெற்றிமாறன் அவங்களுடைய டைரக்ஷனில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் மற்றும் பலருடைய நடிப்பில் இசைஞானி இளையராஜாவுடைய இசையில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடுதலை பார்ட் 2. அண்ட் இந்த திரைப்படம் டிசம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதை முன்னிட்டு 6 days to கோன்ற போஸ்டரை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. மிர்னா சிங்கிள் லாங் ஸ்லிட் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஆஷிர்வாத் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் மோகன்லால் அவர்களுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து Barroz Guardian of the Treasure. And இந்த திரைப்படம் 3D fantasy ஜேர்னரில் எடுக்கிறாங்க. படம் வந்து கிறிஸ்மஸை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஹிந்தி வேர்ஷன் ட்ரைலரை வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணி அது இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பவித்ரா லக்ஷ்மி அவங்களுடைய பெட்டோட எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதுக்கு பியூட்டிஃபுல்லான கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ பெட் லவர்ஸ் நிறைய பேர் அதில் வந்து கமெண்ட்ஸ் குவிச்சிட்ருக்காங்க.
T2 media ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் போசர் ஜேஎல்வினுடைய டைரக்ஷனில் ரோபோசங்கர் லீட் ரோலில் நடிக்கக்கூடிய படம் தான் அம்பி. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய FIRST LOOK POSTER இப்போ ரீசெண்டாக ரிவீல் ஆயிருக்கு சோஷியல் மீடியாவில். அண்ட் அதனை தொடர்ந்து படக்குழு சார்பில் இன்னும் விரைவில் நீங்கள் இந்த திரைப்படத்தை தியேட்டரில் பார்க்கலான்ற அப்டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன டேட்டுன்றது இன்னும் சொல்லலை, கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் ரீசெண்டாக அவருடைய கான்சர்ட் ஒன்று நடந்தது. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா செமையான ஒரு பிளேசர் லுக்கில் அண்ட் செம ஒரு ஷேடோ பேட்டர்னில் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக. இன்னும் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது நம்மளோட அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.